வணக்கம் நண்பர்களே, உங்களில் ஒருவன், உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை, உங்கள் உங்கள் நாயகன் நான் மயிலேசு.
இழந்த பணம் இழந்த பணம் இழந்த பணம் ஐயா செக்கச்ச வந்த பழம் இது தேனாட்டம் இனிக்கும்.
இங்கே பாருங்க, எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்க. நல்லா நிறைய காய் இருக்குது இந்த இளந்த மரத்தில். பழம் சும்மா டேஸ்ட்டாக இருக்கும் சும்மா. இதுதான் நான் சின்ன பையனில் ஆடு மாடு மேய்க்க போவோம். எங்கே காட்டுக்குள்ள, அங்கே எங்கேயாவது ஒரு மரம் நிற்கி. இது நம்ம பவர் சத்திரிலேருந்து மார்க்கெட்டு போகிற பாதையில் இந்த மரம் நிற்கிது. நான் பார்த்தேன், இன்னைக்கு தான் பார்த்தேன் இந்த மரத்தை. பார்த்த உடனே தான் இது ஒரு வீடியோ பதிவிடுவோமே. நிறைய காய்ச்சிருக்கு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் பறிச்சிருக்கேன் பாருங்க. ம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறந்துடாங்க, இந்த பழத்தை சுவைத்து பாருங்கள் நீங்களும், சரியா? அதுக்காக இந்த வீடியோ பதிவிடுறேன் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம். உங்கள் நாயகன் நான் மயிலேஸ்வரன். நல்லா காமி அந்த மரத்தை, அந்த காயெல்லாம் நல்லா காமி. ஆ, இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இதை பறிக்கும்போது எச்சரிக்கையாக பறிங்க. முள் வந்து ரொம்ப கூர்மையாக இருக்கும், நம்மளை நல்லா கொழுவிக்கிடும். அதனால் எச்சரிக்கையாக பார்த்து கவனமாக பழத்தை ப- பழத்தை பறிக்கணும். படகுன்னு கையை விட்டுறாங்க, வேற கை பூரா முள்ளாக இருக்கும். சரியா நண்பர்களே, மறந்து விடாதீர்கள்.